நுழையும் பொழுது
ஐயாசாமி அவர்களின் அறிமுக விழா வருகை தந்து வரவேற்பு அளித்து அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரி எம் எஸ் மந்திரமூர்த்தி அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற திரு எஸ் பி.
இருக்கிறது சுட்டிக்காட்டுகிற நேரம் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா எந்த ஒரு டெவலப்மெண்டோ எந்த ஒரு அபிவிருத்தியும் இல்லாத ஒரு திராவிட மாடல். இன்று இந்த திராவிட மாடல் ஆட்சியாளருக்கு ஒன்று மட்டும்தான் தெரியும், அரசியல் மட்டும்தான் அவர் செய்ய தெரியும். அரசியல் பேச்சுக்கள் மட்டும்தான் இதை சொல்லலாம், அதை எதிர்த்து சொல்வார்கள். இது நடந்து கொண்டிருக்கிற அவலங்களை மறைக்க முடியும் என்பதற்காக நேற்று ஒரு அந்த கார் ஈஸியாக உள்ள கார் சம்பவத்தை மட்டும் சொல்லிடுறேன். அவங்க வந்து ஒரு பெண்கள் கூட்டத்தை வந்து துரத்திட்டு போனா கேட்டா ஏதோ தப்பா செய்தி வந்துச்சு, காரை உரசிட்டு போனா நாங்க துரத்திட்டு போனோம்ன்றா. துரத்திட்டு போனா அவன் துரத்திட்டு போவானா பெண்களை. ஆனா ஸ்டாலின் ஐயா சொல்லிட்டார், பின்தொடர்ந்து போனாலே கைது, பார்த்து பெண்கள் பெண் நடந்துடாதீங்க. நம்ம திடீர்னு உங்களை கைது பண்ணுவாங்க பிஜேபி, சும்மா நடந்து போவோம், ஏய் இந்த பெண்ணை தொடர்ந்து போயிட்டு இருந்தா. இந்த மாதிரி சட்டங்கள்லாம் உருவாக்கியிருக்காங்க. எதையும் நடைமுறைப்படுத்துவதில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி என்று சொன்னால் அது திராவிட மாடல் ஆட்சி தான். அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பொருளாதார அடிப்படையிலே இந்தியா, நமது பாரத தேசம் வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. அரசியல் தெரிஞ்சவங்க கலை உலகத்தில் யாரும் கிடையாது. ஆனா நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க சில பேர். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இப்ப வந்து களத்துல வராங்க. ஆனால் அவர்களை பற்றி நான் பேசுவதில்லை. பத்திரிகை சிலர் அடிக்கடி கேள்வி கேட்கிறார்கள். சிலரை வளர்த்து விடுவதே பத்திரிகை சகோதரர்கள் தான். அவர் சும்மா தான் போயிட்டு இருப்பார், ஒண்ணுமே பண்ணல. நான் கேட்கின்றேன், அவரின் கொள்கை என்ன என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பது ஒரு கொள்கையா, மக்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லியாங்க. ஆக மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள், புதியவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்ட கூட அவர் வந்து உயர்த்தி விட்டுருவாங்க. ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும். பலரும் வரலாம், வருபவர்களை வரவேற்போம். ஆனால் மக்களுக்காக என்ன செய்ய போகிறார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக ஏற்கனவே ஸ்திரமான உறுதியான ஒரு ஆட்சி மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மத்திய ஆட்சியை தொடர்ந்து இங்கே மாநிலத்திலே தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி மலர்வதற்கான காலம் கனிந்து விட்டது. இங்க ஆனந்த ஐயாசாமி சொன்னாங்க, முன்னார் அவர்கள் சொன்னார்கள், இங்கே எதை வேணாலும் செய்யலாம்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.